வணக்கம் and welcome to Word Of Medicine. நான் உங்க ஜெபா. சில நேரங்களில் காய்ச்சல் மருந்து கொடுத்ததுக்கு அப்புறமும் கூட நம்ம குழந்தைங்களுக்கு காய்ச்சல் குறையாம அதிகமாயிட்டே இருக்கும். இப்படி காய்ச்சல் அதிகமாயிட்டே போகிறதுனால குழந்தைக்கு வலிப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இது எப்படி நம்ம தவிர்க்கிறதுனா, குழந்தையோட காய்ச்சலை நம்ம உடனடியாக குறைக்கணும். எப்படி குறைக்கிறதுனா, நல்ல சுத்தமான காட்டன் டவலை அறை வெப்பநிலையில இருக்கிற தண்ணியில நல்லா நனைச்சி ரெண்டு அக்குள்ளையும் ரெண்டு தொடை இடுக்குகள்லையும் வைக்கணும். இன்னொரு காட்டன் டவலை எடுத்து அதே மாதிரி தண்ணியில நனைச்சி தலையிலிருந்து பாதம் வரைக்கும் குழந்தைக்கு நல்லா தொடச்சி விடணும். இப்படி இருபதுல இருந்து இருபத்தஞ்சு நிமிஷம் நீங்க செய்யும் பொழுது குழந்தையோட காய்ச்சல் நார்மல் ஆயிரும். இதை நீங்க தொடச்சிட்டு இருக்கும் பொழுதே குழந்தைக்கு நடுக்கம் ஏற்பட்டாலோ இல்லை உங்க குழந்தை அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணாலோ இதை நீங்க துடைக்கிறத நிறுத்திடணும். இது காய்ச்சலை குறைப்பதற்கான வழிமுறை தானே தவிர காய்ச்சல் சரியாகிறதுக்கான வழிமுறையில் இது உங்களுடைய மருத்துவரை ஆலோசனைச்சு இந்த காய்ச்சலுக்கான மருத்துவம் சரியான மருத்துவத்தை உங்க குழந்தைக்கு கொடுங்க. ஆரோக்கியமான சமுதாயத்தை நோக்கி அனைவரும் அறிவோம், அன்றாடம் மருத்துவம். நன்றி.